அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய துலாம் ராசி அன்பர்களுக்கான மே மாத ராசி பலன்களை மே மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது சூரியனும் புதனும் இணைவு பெற்று மேஷ ராசில சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப வீட்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் கேது பகவான் ராசியிலயும் சனி பகவான் கும்பராசிலையும் ராகு புதன் செவ்வாய் இணைவு பெற்று மீனராசிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க புதன் வரும் மே பத்தாம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பயிற்சியாகி மேஷராசியிலையும் சூரியன் வரும் மே பதினான்காம் தேதி மேஷ ராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசியிலையும் சுக்கரன் வரும் மே பத்தொன்பதாம் தேதி மேஷராசிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசியிலையும் சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாவும் விரிவாவும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாத தொடக்கத்துல உங்க ராசி அதிபதியான சுக்கர பகவான் ஸ்தானமான ஏழாம் பாவகத்துல உங்க லாபாதிபதியான சூரியனோட இணைந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க ராசியையே பார்க்கறது விசேஷம் அதுவும் உச்ச சூரியனோட செயற்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அரசு வகையில அனுகூலங்கள் உண்டாகும் அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல முன்னேற்றம் பதவி உயர்வு இதெல்லாம் சிறப்பாவே இருக்கும் உங்க தனக்குடும்ப வாக்கஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய சமசப்தமா பார்வையா பார்க்கிறார் குரு பார்வைப்படும் இடம் விசேஷம் அந்த வகையில தனஸ்தானத்துக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கும் காரணத்தினால தன வருமான உங்களுக்கு பிரமாதமா இருக்கும் குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் குடும்பத்தாரோட நல்ல அந்யோன்யம் பிறக்கும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் உங்க பேச்சினால கடினமான காரியங்களை கூட சாதிச்சிருவீங்க உங்க பேச்சு இனிமையா இருக்கும் சொல்ல சொல்ல காப்பாற்றுவீங்க வரும் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்க ராசி அதிபதி சுக்கர பான் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும் ஆனாலுமே உங்க ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறையும் காரணத்தினால சின்ன சின்ன உடல் நல தொந்தரவுகள் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம் ஆரோக்கியத்துல சற்று கவனம் எடுத்துக்க பாருங்க குறிப்பா கடன் வாங்காதீங்க கடன் வாங்கினீங்கன்னா கடனை வளர்க்கலாம் அதனாலே முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்கறத தவிர்த்துக்க பாருங்க தேவையில்லாத வம்பு வழக்குகளுக்குள்ள போகாம இருக்கிறது

முயற்சிகளில் சிறு சிறு தடங்கல்கள் உண்டாகலாம் இளைய சகோதர வகையில கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க சகோதர உறவுகள் கிட்ட விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் அலைச்சல உண்டாகலாம் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே உண்டு வெளிநாடு செல்ல முயற்சி செய்றவங்க தாராளமா இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யலாம் அலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க பயணம் சார்ந்த துறைகள்ல இருக்கறவங்களுக்கு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சற்று நிதானம் தேவைப்படும் குறிப்பா ஜாமீன் கையெழுத்து பத்திர பதிவு இது சார்ந்த பாவகம் இந்த மூன்றாம் பாவகம் அப்போ இந்த மூன்றாம் சதிபதி எட்டுல மறையும் காரணத்தினால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க அவசரப்பட்டு யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க யாருக்கும் முன்னின்று பணம் வாங்கி கொடுக்காதீங்க மத்தவங்களுக்கு நீங்க ஜாமீன் போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவுகள் வரலாம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஒரு சிலருக்கு பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல சில தடங்கள் பிரச்சனைகள் வரலாம்ங்கிறதுனால பத்திரப்பதிவு செய்யும் போது ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது குறிப்பா டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல நிதானம் தேவைப்படும் தகவல் தொடர்பு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகளில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப கவனமா இருந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க நான்காம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும் கடந்த காலகட்டங்களில் ஒரு இடம் விற்க முடியல ஒரு இடம் வாங்க முடியல வீடு கட்ட முடியல சொந்த வீடு கனவாவே இருக்கு தாய் வர்க்கம் சார்ந்தவர்களோட சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் இருக்கு தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்கீங்க இல்ல தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் அதிகமா இருக்குங்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த பிரச்சனைகள் இனிவரும் காலகட்டத்துல நீங்க போது குரு பாக்கிய பார்வை உங்க சுகஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால அசையும் அசையா சொத்து சேர்க்கை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கும் வீடு வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகள் வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகள் இடம் வாங்குற அமைப்பு தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு தாய்க்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாமே இப்போ சரியாகும் உபஜயஸ்தானமான ஆறாம் பாவத்துல ராகுபகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கடன் அவங்களுக்கு கடன் கிடைக்கும் வேலை ஸ்தானமான அதிபதி எட்டுல மறைஞ்சிருக்கும் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் வேலை சார்ந்த விஷயங்கள் அலைச்சல்கள் சற்று அதிகரிக்கலாம் வேலைக்காக வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் புதுசா வேலை தேடக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கும் வெளிநாட்டில் வெளி மாநிலத்துல வெளியூர்ல வேலை கிடைக்கும் சிலருக்கு நீண்ட காலமா வெளிநாடு போகணுங்கிறதுக்காக விசா அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் விசா கிடைக்கும் ஒரு சிலர் கல்விக்காக வெளிநாடு சென்று தங்கி படிக்கக்கூடிய அமைப்பு ஹாஸ்டல்ல தங்கி படிக்கக்கூடிய அமைப்பு ஆனா ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏன்னா சுக்கரனுடைய வீட்டுல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் எதிர்பாராத திடீர் யோகம் பணவரவு வரவு உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும் இன்னொன்னு ஆறாம் உங்க விரையாதிபதியான புதன் பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மகிழ்ச்சியா இருப்பீங்க செழிப்பான வாழ்க்கை அமையும் சகல வசதிகளும் நிறைந்திருக்கும் ஆரோக்கிய குறைபாடுகள் இல்லாம சிறப்பா வாழக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் கடனை எப்படி அடைக்கலாங்கிற ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து கடனை அடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாவே உண்டு குரு பகவான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல மறந்து இருந்தாலுமே குடும்பஸ்தானத்துக்கு குரு பகவானுடைய பார்வை பதியும் காரணத்தினால திருமண பாக்கியம்ங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா இருக்கும் குடும்பத்துல புதிய உறுப்பினர்களை இணைக்கக்கூடிய கூடிய அமைப்புகளை கொடுக்கும் குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்திலுமே நல்ல தசாபுத்தி நடந்தா திருமணத்துக்கான அமைப்பு இருந்தா தாராளமா திருமண பாக்கியம் உங்களுக்கு கை கூடி வரும் பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம் ஆறாம் இடம்ங்கிறது வேலை ஸ்தானம் அப்போ பத்தாம் இடத்து அதிபதி புதன் பகவான் ஆறாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால நல்ல வேலை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் பிசினஸ் பண்றதா இருந்தா குறைந்த முதலீட்டில் தாராளமா பிசினஸ் பண்ணலாம் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் நிச்சயமா ஏதோ ஒரு புதிய வேலை வேலை இல்லாதவங்களுக்கும் புதிய வேலை உங்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் ஆபஸ்தானாதிபதியான சூரிய பகவான் இந்த மாதம் முற்பகுதியில பலம் பெற்று மேஷ வீட்டுல கலத்திர ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அரசு வகையில் நிறைய அனுகூலங்கள் எல்லாம் அவங்களுக்கு இருக்கும் ஆனாலுமே வரும் பதினான்காம் தேதிக்கு பிறகு குருவோட இணைந்து அஷ்டமஸ்தான எட்டாம் பாவகர்ல உங்க லாபாதிபதி சூரியன் மறைய இருக்கு ஆனாலுமே இந்த எட்டாம் இடத்து தொடர்பும் லாபஸ்தானத்து பதினோராம் இடத்து தொடர்பும் ஆறாம் இடத்து தொடர்பும் இங்க வரும் காரணத்தினால எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களும் இருக்கும் எதிர்பாராத திடீர் பணவரவு ஒரு சில துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும் இங்க குரு சுக்கரன் சூரியன் மூன்று கிரகங்கள் மாத பிற்பகுதியில இணைந்து சஞ்சாரம் செய்ய போறாங்க அப்போ திடீர் அதிர்ஷ்ட உங்களுக்கு இருக்கும் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும் கடந்த கால ஒரு சில விஷயங்களை எடுத்து செய்ய முடியாம தவிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா அந்த விஷயங்களை எல்லாம் இப்ப எடுத்து செய்யக்கூடிய அமைப்புகளை சிலருக்கு ஷேர் மார்க்கெட்ல ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணம் பெரிய அளவுல கை கொடுத்து திரும்ப வரலாம் ஒரு சிலருக்கு ஏதாவது இன்சூரன்ஸ் போட்டிருக்கலாம் அதெல்லாம் திரும்ப மீண்டும் வரத்துக்குண்டான அமைப்பு ஒரு சிலர் எங்கயாவது பணம் கொடுத்து வச்சிருக்கலாம் அது லாக் ஆகி திரும்ப வராம இருந்ததுன்னா கூட எதிர்பாராம திடீர் அந்த பணம் தேடி வரக்கூடிய அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும் குரு பகவான் பார்க்கும் இந்த நிறைய துலாம் ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு இருக்கும் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் இதுவரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல எங்கேயெல்லாம் நீங்க போகணும்னு ஆசைப்பட்டு போக முடியாம இருந்ததோ அந்த இடங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய அமைப்பு நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கெட்ட தூக்கம் எல்லாம் மீண்டும் வரும் தூக்கம் கெட்டுது இல்லையா சரியா தூங்காம தவிச்சிங்க இல்லையா அந்த தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறது குலதெய்வ வழிபாடு செய்யறது அதுக்குண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுக்கும் ஆனாலுமே வரும் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரியன் அஷ்டமஸ்தானத்துல மறையும் காரணத்தினால தந்தையுடைய உடலன் சார்ந்த விஷயத்துல மாதப்பேர் பகுதியில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது இந்த மாதம் சிறப்பாக நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா உங்க ராசி அதிபதி சுக்கிர பகவான் வரும் மே 19ஆம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெற்றாலுமே அவர் அஷ்டமஸ்தானத்துல மரணினருக்கு காரணதனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைன்னைக்கு மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதனாலையும் பெருமாள் ஆலய வழிபாடு செய்யறதனாலையும் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டாகும் தடைகள் அகலும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மறுமொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்